உங்களுடைய காணொலிகள் நிறைய பார்க்கணும்.
இல்லையா? நன்றி.
ஒரு அண்ணனே வந்து போன மாதிரி அந்த காணொலி போடுவீங்கல்ல, யாருக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்னு அதை பாட்டு கேட்டாங்க.
ஆமா,
நல்லா பேசுகிறீங்க தம்பி.
இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்ப எலெக்ஷன் கமிஷன் எவ்வளவு இதை முன்வைக்குது, சின்னத்துக்கு கூட நமக்கு கொடுத்த சின்னத்தை புடிங்கிச்சு, அதுலயே எத்தனையோ பிரச்சனைகளை இது இப்படி இது அப்படி அது அப்படின்னு முன்வச்சு. நான் என்ன கேட்கிறேன், இவ்வளவு இதை முன்வைக்கிற நீங்க ஏன் கொடுக்குற வாக்குறுதிகளையும் உங்களுடைய கணக்குல கொண்டு வரக்கூடாது? நீங்க இந்த வாக்குறுதியை கொடுத்துருக்கீங்க, இதை மக்களுக்கு நீங்க நிறைவேற்றலைன்னா நாங்க உங்களை கேள்வி கேட்போம்னு ஏன் இந்த எலெக்ஷன் கமிஷன் கேட்கக்கூடாது?
எலெக்ஷன் கமிஷனுக்கான வரையறையே இங்க வந்து முழுமையா இல்லை. ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலையும் ஓட்டுக்கு பணத்தை வாங்கி கொண்டு ஓட்டை விற்க மாட்டோம் அப்படின்னு ஒரு பதாகை பிளக்ஸ் வச்சிருக்காங்க. நேற்று கள்ளக்குறிச்சி கூட்டம் முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். வர்ற வழியில சதாசிவபுரம்னு ஒரு ஊரு, அங்க கண்ணு முன்னாடி கார்ல போயிட்டு இருக்கோம். அங்க ஒரு கதவை தட்டி பணத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஒரு சின்ன ரசீது ரிசீட்டு, அந்த வாக்குச்சீட்டு இந்த சீட்டும் பூத்து ஸ்லிப்பும் உள்ள 2000 ரூபாய் 2500 ரூபாய் நீட்டிக்கிட்டு இருக்கு. காந்தி சத்தா திருச்சிட்டு இருக்காரு. உடனே அடிச்சு நான் எலெக்ஷன் கமிஷனுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன், அந்த மாதிரி இந்த இடத்த கொடுத்துட்டு இருக்காங்கன்னு. அது எங்க டியூட்டில பறக்கும் ஸ்குவாட் இருக்காங்க, அவங்களுக்கு அடிங்க. அது இ விஜிலன்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஆன்லைன் ஆப் இருக்கு, அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி அங்க நீங்க நம்பரை போட்டு ஓடிபி வரும், அதுக்குள்ள நீங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணீங்கன்னா எந்த ஏரியா, எந்த தொகுதி, எந்த வட்டம், எந்த தாலுகா, எந்த தெரு, எந்த வீடு, யாரு கொடுத்துட்டு இருக்கா, என்ன கொடுத்துட்டு இருக்கான்னு சொன்னீங்கன்னா, இந்த மூட்டை பூச்சிக்குள்ள எளிய மிஷின் சொல்லி வடிவேல் கொடுப்பாரு. உள்ளங்கையில் வைக்கவும், மூட்டை பூச்சி கூட உள்ளே போடவும், வாங்க வாங்கன்னு குத்த, சாகவில்லை என்றால் வாங்க வாங்கன்னு குத்தவும் மாதிரி ஒருத்தன் பணத்தை கொடுத்துட்டு இருக்கான். நான் அப்படியே ஆப்பை டவுன்லோட் பண்ணி என் நம்பரை போட்டு ஓடிபியை வாங்கி உள்ள என் பேரை போட்டு அவன் அந்த போட்டோ எடுத்து போட்டு அது வரைக்கும் அவன் பார்த்துட்டு இருப்பானா, உடனே கட்டை கொண்டு அடிப்பான், இதெல்லாம் ஓடிடுவான். எவ்வளவு ஒரு எளிமையா
அதாவது நம்ம ஏரியால சாக்கு சொல்றான்னு சொல்லுவாங்கல்ல, செய்யாம இருக்கிறதுக்கு சொல்லக்கூடிய சாக்கு போக்குகள் அதுதான் இது.
சாக்கு போக்கு சொல்றது அதுதான். அப்ப தேர்தல் ஆணையம் வந்து அதை இதையே தடுக்க முடியாத தேர்தல் ஆணையம் வந்து நீங்க சொல்ற மாதிரி விதிமுறைகளையோ அவங்களுக்கு தேர்தல் அறிக்கையோ 1974ல கச்சத்தீவு கொடுக்கப்படுது.
ம்
கச்சத்தீவு ராமநாதபுரம் சேதுபதி மன்னருடைய சொந்த சொத்து.
ம்
மன்னர் மானிய ஒழிப்பு முறையில வந்து அது அரசுல போயிருது. இந்திரா காந்தி வந்து என்ன பண்றாங்க, சீனா பக்கத்துல பகை நாடு, இலங்கை பக்கத்துல பகை நாடு, பாகிஸ்தான் பகை நாடு, இலங்கையாவது நம்ம கூட நட்பு நாடா இருக்கணும்.
ம்
நட்பு நாடா இருக்கணும்னா இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், நீங்க எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு ரெண்டு ஒரு நம்ம நீடி நம்ம நட்பு நீடிக்கணும்னா என்னோட பிறந்த நாளுக்கு விஷ் பண்ணுவீங்க, அடுத்த பிறந்த நாளுக்கு ஒரு கேக் வாங்கிட்டு வருவீங்க, இன்னும் கூடுதல் அட்டாச் ஆகும்போது அடுத்த நாள் ஒரு ரிங் போடுவீங்க, உங்க கல்யாணத்துக்கு வந்து நான் ஒரு செயின் போடுவேன்.
ம் ம் ம்
ஒரு நட்பினுடைய அடையாளமாக நம்ம பரிமாறிக்கொள்வோம். நட்பை வேற எந்த ஒரு பீர் சாப்பிடுவோம், சரக்கு சாப்பிடுவோம், சரக்கு சாப்பிடுவோம், நல்ல சாப்பிடுவோம், சாப்பாடு வாங்கி கொடுப்போம்.
ம் ம்
அப்படிதான் நட்பை பாராட்டுவோம். இந்த அம்மா தன்னுடைய நட்பை பாராட்ட கச்சத்தீவு வச்சு கொடுக்குறாங்க கிஃப்டா, கச்சத்தீவை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி.
ம் ம்
கச்சத்தீவு வந்து இலங்கையிலிருந்து தூரம், ஆனா இந்தியாவில இருந்து ரொம்ப பக்கம்.
ம் ம்
அப்ப நம்மளுடைய சொத்து அது கிழவன் சேதுபதியுடைய சொந்த சொத்து.
ம்.
அவர் தன்னுடைய மனைவிமார்களோடு உல்லாசமா இருக்கக்கூடிய இடம் தான் அந்த இடம்.
அதை தூக்கி கொடுத்துட்டு 1974ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் திமுகவோட தேர்தல் அறிக்கை கச்சத்தீவை மீட்போம்.
ம் ம் ம்
81ல கச்சத்தீவை மீட்க பாடுபடுவோம்.
ம்
89ல கச்சத்தீவை மீட்க தீவிரமாக பாடுபடுவோம். 94ல கச்சத்தீவுக்காக குரல் கொடுப்போம்.
ம்
2001ல கச்சத்தீவு மீட்க குரல் கொடுப்போம். இப்போ 2019லயும் கச்சத்தீவை மீட்க குரல் கொடுப்போம். மிச்ச குரல் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க, எந்த நடவடிக்கையும் இல்லை. இப்போ RTI போட்டு அண்ணாமலை சொல்லி ஐயா மோடி பேசுறாரு.
ம்
40 வருஷமா தெரியல கச்சத்தீவு தூக்கி கொடுத்தது.
ம்
இப்ப வந்துட்டு நாங்க கச்சத்தீவை மீட்போம், RTIல வந்து காங்கிரஸும் திமுக வந்து பழி வாங்கிடுச்சு. ஒரு நாட்டினுடைய பிரதமருக்கு நாட்டு மக்களுடைய பிரச்சனை RTI மூலமா தான் தெரியும்னா அவர் எப்படி உண்மையான தலைவராகவும் பிரதமராக இருக்க முடியும்?
ம் ம்.
அதனால இந்த தேர்தல் அறிக்கைங்கிறது வந்து ஒரு அப்பட்டமான பொய் அப்படின்னு தெரியும். அதை கேட்கறதுக்கான எந்த தகுதியும் தேர்தல் ஆணையத்துக்கும் இல்லைன்னு தான் என்னுடைய புரிதல்.
என்னைய பொறுத்தவரை நான் இதே தான் அன்னையில இருந்தே சொல்றேன். நீங்க இந்திரா காந்தி பீரியட் சொன்னீங்கல்ல, அப்பவுமே கச்சத்தீவை தூக்கி கொடுக்குறாங்க. ஆக்சுவலா ஒரு நாட் அந்த மன்னாத்திலிருந்து வாங்கின அடுத்த செகண்டே நம்ம எல்லா மக்களுக்கும் சொந்தமானதாயிடுச்சு.
பொதுவான சொத்து தான்.
மக்கள்கிட்ட ஏதாவது ஓட்டு வச்சு கேட்டீங்களா, நாங்க இதை இலங்கை கொடுக்க போறோம்னு கேட்டீங்களா? இல்ல. அப்ப நீங்களே தூக்கி கொடுக்குறீங்கன்னா என்ன அர்த்தம்னா, நான் மன்னராட்சி என்னை கேட்க ஆள் இல்லைன்னு தானே அர்த்தம்.
அப்படிதான்
அப்போ பல காலமா இன்னைக்கும் சரி எத்தனையோ ஆட்சியாளர்கள் வந்து போயிருக்காங்க. எல்லாருமே வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு மன்னராட்சி முறையை தான் ஃபாலோ பண்ணிருக்காங்கன்னு தோணுது. ஏன்னா எதையுமே கண்டிப்பா மன்னராட்சி, அதாவது மக்களாட்சிங்கிற போர்வையில மன்னராட்சி நடத்திட்டு இருக்காங்க.
மன்னராட்சியுடைய நீட்சி தான். அதாவது ஓட்டு வாங்கி மன்னராட்சி, அவ்வளவுதான். மன்னராட்சி தான் நடக்குது.
எதுவுமே மக்களுடைய விருப்பப்படி நடக்கல.
இங்க வேளாண் மசோதா சட்டம் கொண்டு வந்தாங்க, CAA NPR NRC கொண்டு வந்தாங்க, NIAங்கிற அமைப்பை கொண்டு வந்தாங்க.
ஒண்ணு வேண்டாம், அந்த டிமான்ஸ்ட்ரேஷன் கொண்டு வந்ததே கேளுங்களேன், எந்த மக்கள்கிட்டயாவது ஏதாவது கேட்கப்பட்டுச்சா?
ஒண்ணு எதுக்கு 2000 நோட்டு கொண்டு வந்தாங்க?
இங்க மக்களுக்காகத்தானே ஆட்சி நடத்தப்படுது. ம்
ஏன் பழைய 1000 ரூபாயை ஒழிச்சாங்க?
ம்
எதுக்கு புதுசா 500 ரூபாய் கொண்டு வந்தாங்க? எதுவுமே இல்லையே.
ம் ம் கண்டிப்பா.
இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்ல இருந்தாங்க மாதிரி 2000 நோட்டை கொண்டு வந்தா, இந்த டிமானிசேஷன் கொண்டு வந்தா தீவிரவாதம் ஒளிஞ்சிரும், பயங்கரவாதம் ஒளிஞ்சிருந்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் புல்வாமால தாக்குதல் நடத்தப்பட்டு 42 ராணுவ வீரர்கள் வந்து படுகொலை செய்யப்படுறாங்க.
ம்
நீங்க தீவிரவாதமே இல்லைன்னு சொன்னீங்க, அப்புறம் எப்படி இந்தியாவுடைய ஒரு ஹை செக்யூரிட்டி இடம் லடாக், அந்த காஷ்மீர் ரோடு, அந்த இடத்துல புல்வாமால ஒரு மிகப்பெரிய தாக்குதல், 350 கிலோ வெடிமருந்த ஒரு பொலேரோ கார்ல ஒருத்தன் கொண்டு வந்திருக்காங்கன்னா எப்படி வந்தான்?
ம் ஆமா.
அப்ப எந்த விதமான தாக்குதலும் தீவிரவாதமும் குறையல.
ம்
இவங்க பணத்தை பதுக்கி வைக்க, யாரையோ காப்பாத்த, எந்த பெரும் முதலாளியோ வந்து உயர்த்தி விடுவதற்காக இந்த வேலையை பண்ணிட்டாங்க.
ம்
அப்பாவி மக்களுடைய பணத்தை வந்து புடிங்க. ஒரு பாட்டி
ம்
38,000மோ எவ்வளவோ வந்து சேர்த்து வச்சிருக்காங்க பழைய 1000 ரூபாயில.
ம்
அவங்களுக்கு இந்த டிமானிசேஷன் நடந்ததே தெரியல, பண மதிப்பு.
ம் ம்
அவங்க சேர்த்து வச்சது தன்னுடைய இறப்புக்காக.
ம்
கொஞ்சம் கொஞ்சமா மகன் பேத்தி பேரெல்லாம் கொடுக்குற காசு விழுப்புரம் பக்கத்துல. அப்போ முத நாள் அது ரொம்ப சாக கிடந்து கடையில கிடந்திருக்கு.
ம்
அப்போ அங்க பக்கத்துல இருந்த ஆளெல்லாம் கூப்பிட்டு, நான் செத்துட்டோம்னா நல்லா அடக்கம் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி இந்த காசு தலையணையை தூக்கி காட்டிடுவாங்க.
ம் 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 செல்லாது செல்லாது.
முழுக்க பழைய 1000 ரூபாய். இப்ப 2020ல செல்லாது செல்லாதுன்னு சொன்னா அதிர்ச்சியில செத்து போச்சு.
ஐயோ கடவுளே.
இது சிரிக்கிறதா கொண்டோட இது எவ்வளவு பெரிய வேதனை பாருங்க.
ஆ கண்டிப்பா
நம்மளை போன்ற ஒரு சமூக வலைதளத்தை பார்க்கக்கூடியவங்களுக்கு, தொலைக்காட்சியை பற்றி செய்தித்தாளை பார்க்கறவங்க நமக்கு தெரியும்.
தெரியும்.
இந்த அவேர்னஸே இல்லாத எத்தனையோ இருக்காங்க. ஜிபே, போன்பே, இந்த கூகுள் பே இதெல்லாம் இல்லாத எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லையா?
இல்லாதவங்க இருக்காங்க.
எங்க அம்மாவுக்கே இப்பதான் அக்கௌண்ட் வந்து கொடுத்தேன், அக்கௌண்ட் கிடையாது. அப்ப அந்த அக்கௌண்ட் பேங்கு இதெல்லாம் பார்க்காத மக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க.
ம் ம்
அவங்களதான் குறி வச்சு வேட்டையாடுது. இப்போ தேர்தல் ஆணையம் 450 கோடி ரூபாய் பிடிச்சிருக்கு இந்த ஒரு மாசத்துல.
ம் ம்
யாருடைய பணம் நினைக்கிறீங்க? நயினார் நாகேந்திரனுடைய 4.5 கோடி தவிர்த்துட்டு மத்த எல்லாமே மக்கள் பணம்.
ம் ம்
முழுக்க முழுக்க இந்த ரம்ஜானுக்கு ஆடு வித்துற மாடு வித்துற பணம் அத்தனை பேர் பணத்தையும் இந்த அரசாங்கம் பிடிக்குது.
ம்
இப்ப நீங்க ஆடு விற்க போகும்போது ரிசிப்டா கேட்க முடியும்?
ம் ம்
ரிசிப்ட் கொடுக்க முடியாது, ஜிஎஸ்டியும் கிடையாது, ஆடு விற்கிறது ஒண்ணும் கிடையாது. ஆட்டை விற்பாங்க, துண்டு போட்டு பேசுவாங்க, 5000 10,000 வாங்கிட்டு வருவாங்க.
புரியுது.
100 ஆடு விற்கிற 200 ஆடு விற்கிற மேலப்பாளையம் சந்தையில விற்கிற ஆடு எவ்வளவு வியாபாரி இருக்காங்க. அந்த பணத்தை எல்லாம் புடிச்சு வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து தேர்தலை வந்து கண்ணியமான முறையில் நேர்மையான முறையில் நடத்துறது அப்பட்டமான ஒரு பொய்.
ம். அப்போ யார்கிட்ட பேசணும், இன்க்ளூடிங் எங்க அப்பா அம்மாவிட்டே நம்ம போய் கேட்டாலும் அது எப்படி மாறும்? மாறாது. மக்கள் நீங்க சொல்ற எல்லாமே சரி, நான் கேட்கிற ஒரே விஷயம் தான், மக்களாட்சின்னா என்ன? நம்ம எல்லாரும் சேர்ந்து நமக்கு வேலை செய்யறதுக்கு அதிகாரிகளையும் அரசியல்வாதிகளையும் நியமிக்கணும். அவங்க நமக்கு நம்ம வேலைகளை செஞ்சு தரணும்.
அதுதானே லிங்கன் சொல்றாரு, மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி தான் மக்களாட்சி.
ஆட்சி இங்க அது இந்த துப்பாக்கு துப்பாய குரல் சொல்ற மாதிரி சும்மா ஒரு வெளிப்படையான ஒரு இதை சொல்லிட்டு போறாங்களே தவிர அதனுடைய அர்த்தம் என்னங்கிறது மக்கள் புரிஞ்சுக்கல.
ஆனா அதை எல்லாரும் மேடையில பேசுவான், ஆனா எவனும் செயல்படுத்த மாட்டான். ஒரு கோட்டை சொல்லிட்டு போயிரு. மக்களே நம்மளால போய் பாராளுமன்றத்தை பேச முடியாது.
அதாவது மக்களே மக்களுக்காக, என் கூட உள்ள என் சகோதரன் எனக்கான வேலை செய்யறது நான் உட்கார வச்சிருக்கேன், அவனுக்கு ஒரு சம்பளமும் கொடுக்குறேன், எனக்கு ஒரு தேவைன்னா நான் அவனை போய் பார்க்க முடியும்ன்றது. நம்ம ஊர்ல உள்ள கவுன்சிலரே நம்ம போய் பார்க்க முடியாது, அவனை எதிர்த்து நம்ம கேள்வி கேட்க முடியாது.
கண்டிப்பா நிச்சயமா திடீர்னு வீட்டு வாசல் நோண்டிட்டு இருப்பான் உட்காந்து.
கேட்டோம்னா நம்ம கரண்ட் வராது, தண்ணி வராது. எம்எல்ஏவை கேட்க முடியுமா? பார்க்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. எம்எல்ஏ பார்க்க முடியுமா? முடியாது. ஒரு எம்பி நம்ம வீட்டு பக்கத்துலயே இருக்காருன்னு பார்க்க முடியுமா? நினைக்க முடியாது. அப்ப அது எப்படி மக்களாட்சியா மாறும்? தலைவனா இருக்கிறவன் நீங்க சொல்ற சேம் தான். என் கூட என் தோளோட தோள் சேர்த்து வாடான்னு நீ கூட்டு போனவனா இருக்கணுமே தவிர என் முன்னாடி இருந்து சாட்டையில என்ன அடிக்காம இருக்க கூடாது. எனக்கு முதலாளி வேண்டாம், எனக்கு ஒரு தலைவன் தான் வேணும். நான் இதை மக்கள் எல்லார்ட்டையும் சொல்லும் போது புரியுது. ஆனா அது எப்படி மாறும்? ஏன்னா நீங்க சொன்னதே தான், பல வருஷமா அடிமையாவே இருந்து பழகிட்டான், அவனை சுகமா நினைச்சிட்டான்.
அது சுகம், அடிமையா இருக்கிறது ஒரு சுகமா பண்ண நினைச்சிட்டாங்க.
இப்போ அந்த மக்களாட்சிங்கிற ஒரு
அந்த கம்ஃபர்டபுள் ஜோன்ல இருந்து வெளியே வர்றதுக்கு மக்களுக்கு ஒரு தயக்கம் இருக்குது.
ம் ம் ம்
அது கொஞ்சம் கொஞ்சமா உடையுதுன்னு நம்புறோம். அது ஏரியா எப்படி இருந்துருவாங்கன்னு சொல்ல முடியாது.
ம் கண்டிப்பா. எனக்கு வந்து இந்த ஒரு கிளாரிபிகேஷன் மட்டும் கடைசியா, எனக்கு வந்து நாம் தமிழர் கட்சி வந்துச்சுன்னா நான் கேட்கிற மக்களாட்சி முறை அமையுமா? அது வந்து ம்
100 விழுக்காடு அமையும். நம்மளுடைய கோட்பாடே வந்து அன்பான சர்வாதிகார முறைதான்.
ம்
சர்வாதிகாரம்ங்கிறது வந்து நீங்க ஒரு தவறு செஞ்சான்னா கண்ணை மூடிக்கிட்டு எந்த விதமான விசாரணையும் இல்லாம தவறு செஞ்சவனா தவறு செய்யாதவனான்னு சொல்லி குற்றச்சாட்டு தவறை வந்து கொள்றது.
ம்
ஆனா அன்பான சர்வாதிகாரம் அப்படிங்கிறது வந்து ஒரு குழந்தை வந்து சரியா படிக்கல அப்படின்னா அதை ஒரு தோப்புக்கரணை போட சொல்றது, ஒரு கிரவுண்ட் ரவுண்டுன்னு சுத்தி வா அப்படின்னு சொல்றது. அதே போல ஒருத்தன் மரத்தை வெட்டுறான் தமிழ்நாட்டுல அப்படின்னா, ஒரு செம்மரத்தையோ ஒரு சந்தன மரத்தை வெட்டுறான்னா அவனுக்கு தண்டனைங்கிறது சிறை தண்டனை கிடையாது.
ம்
அவனுக்கு 1000 மரங்களை நடுவுதான் தண்டனை.
ம் ம்
ஒரு மரம் வெட்டு, 1000 மரம் நட்டு, ஒரு மரம் வெட்டு அப்படிங்கிறது அன்பான சர்வாதிகாரம்.
ம் ம் ம்
அதுதான் மக்களாட்சி தத்துவமும் கூட. ஒரு தண்டனையே நம்ம அந்த மாதிரி தண்டனை தான் வழங்கணும் சொல்றோம். சிறைச்சாலை வந்து சீர்படுத்துற துறையா இருக்கணும். அதனால சிறையவே மூடிடுவாங்கிறார் அண்ணன் சீமான்.
ம்
சிறையே தேவையில்லை. தண்டனைனா ஒரு அது பெண்கள் மீது கை வைத்தவன், பாலியல் தொல்லை கொண்டவன், அவனுக்கு வந்து மரண தண்டனை தான் தீர்வு.
ம்
அதை தவிர்த்து விட்டு எல்லா குற்றங்களுக்கும் வந்து அவன் திருந்ததுக்கான தண்டனை கொடுப்போங்கிற அது மாதிரியான ஒரு முறையை நம்ம சொல்றோம்.
ம்.
தூய்மையான மக்களாட்சியை மலர வைக்கணும் அப்படின்னா இங்க வந்து அப்படி ஒரு அன்பான சர்வாதிகாரம் படைத்த ஒரு தலைவர் தேவைப்படுறான். அது மட்டும் தான் சாத்தியப்படுத்த முடியும். அப்படி காமராஜர் இருந்தார்.
கண்டிப்பா.
காமராஜர் ஆட்சி வரைக்கும் அண்ணாதுரை வரைக்குமே இந்த ஜனநாயகம் இருந்தது. அந்த மக்களாட்சி 1967, 68, 69 2 வருஷம் அண்ணாவின் ஆட்சி வந்து சிறந்த ஆட்சி.
ம் ம்
அவர் தான் அனைத்து சாதியும் அச்சராங்கள சட்டத்தை கொண்டு வராரு. சமூக நீதிக்காக, பெண் விடுதலைக்காக எல்லா குரலையும் உண்மையிலேயே கொடுத்தது அண்ணாதுரை. அதோட அந்த திராவிட கலாச்சாரம் முடிஞ்சிருச்சு.
ம்
அதுக்கப்புறம் அந்த தலைவர்கள் தங்கள் குடும்பத்துக்காக, பிள்ளைகளுக்காக இருந்தாங்க. காமராஜர், அண்ணா இந்த ரெண்டு பேருடைய கோட்பாடை நம்ம ஏற்றுக்கொள்ள தப்பு கிடையாது.
ம்
அதுக்கப்புறம் இந்த ஒரு 50 ஆண்டு காலமாக, 55 ஆண்டு காலமாக அது சுத்தமா தமிழ்நாட்டுல இல்ல. ஒரு அடிமை கலாச்சாரம் உருவாக்கப்பட்டது. அதை நிச்சயமாக 100 விழுக்காடு நாம் வச்சு சாத்தியப்படுத்தும். நம்முடைய கோட்பாடு இலவச கல்வி, அனைவருக்கும் தரமான சமமான கல்வி. அதுல தனியாரை பூட்ட மாட்டோம். புதிதாக தனியார் கல்லூரி, பள்ளிக்கூடம், கல்லூரிக்கு அனுமதி கிடையாது. பழைய கல்லூரி பள்ளிக்கூடத்துக்கும் அரசு பள்ளிக்கூடத்துக்கும் போட்டி, யார் நல்ல கல்வியை கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
அதே போல மருத்துவம், அரசு மருத்துவமனையா தனியார் மருத்துவமனையா போட்டி.
ம்
அவனை விட அதிக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம இருக்கு. சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில எல்லா நவீன உபகரணங்களும் இருக்கு, ஆனா பயன்படுத்துறது இல்லை.
ம்.
அதுக்கான மருத்துவர் இல்லை. காலைல 6 மணிக்கு வராங்க, 11 மணிக்கு அவங்க அவங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. அப்ப அதை பயன்படுத்தக்கூடிய மருத்துவர் இல்லாம இருக்காங்க. அதை சரிப்படுத்துவோம். அதே போல வந்து தூய குடிநீர் அனைவருக்கும் இலவசம். இந்த மூன்றை தவிர்த்துட்டு கல்வி, கல்வி கேட்ட வேலை, வேலை கேட்ட சம்பளம், சம்பளத்துக்கு கேட்ட தன்மானம் மிக்க வாழ்வு, இதுதான் நாம் தமிழருடைய கோட்பாடு. இதுதான் மக்களாட்சி.
கண்டிப்பா.
அதை சாத்தியப்படுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது.
ம்.
என்னன்னா, விஜயகாந்த்னு ஒரு தலைவர் இருந்தாரு, விஜயகாந்த்.
இப்போ நீங்க இல்ல இல்ல இடைமறிக்கணும்னு நினைக்க முடியாது. அதாவது இதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. நம்ம மக்களுக்கு உள்ள பிரச்சனையே இதுதான். இதெல்லாம் நடக்காது. நீங்க சொல்றது எல்லாம் நல்லா இருக்குது, ஆனா நடக்காது. ஆனா நீங்க இப்ப சொல்லும் போதே இதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப நம்ம வந்து இதுக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, உறுதி கொடுக்கலாம் தான். நாங்க இத்தனை வருடங்கள்ல வந்து எங்களால இதை சாத்தியப்படுத்தி கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு உறுதியை கொடுக்கும்போது
அப்படி உறுதி கொடுக்கணும். இப்போ அப்படி உறுதி கொடுக்கணும்னா நீங்க உடனே ஆட்சி மாற்றம் ஏற்படுது 2026 அப்படின்னா, ஆனா என்னன்னா குறை இல்லை, நான் வந்து வெளிப்படையா பேசுறேன்.
இல்ல நடக்குதுன்னே வச்சுக்கோங்களேன். மேபி ஆண்டவனுடைய அருளால நடக்குதுன்னே வச்சுக்கோங்க. ம்
இப்போதைக்கு அண்ணன் சீமான் கையில உடனடியா 2026 ஆட்சி கிடைத்தாலும் இதை மாற்றுவதற்கு குறைந்தபட்சம் ஒரு 5 வருஷம் தேவை.
ம். 5 வருடம்.
ஏன்னா 50 வருஷம் புறையோடி போன கரை ஒட்டுமொத்தமான அமைப்பே வந்து இங்க வந்து சீரடைஞ்சு போயிருக்கு.
ம் ம்.
அதனால நம்ம அமைப்பு மாற்றம், அடிப்படை மாற்றம், அரசியல் மாற்றம் சொல்றோம். ஒட்டுமொத்தமான அமைப்பே சீரழிஞ்சு
அப்ப நம்ம இந்த பூரண மதுவிலக்குங்கிற ஒரு விஷயத்த உடனே கொண்டு வர முடியுமா?
அதை நம்ம அது உடனே சாத்தியப்படுத்தலாம். அது உடனே சாத்தியப்படுத்தலாம்.
உடனே சாத்தியப்படுத்த முடியும்.
அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகே, ஒரு வருஷத்துக்குள்ள சாத்தியப்படுத்த முடியும், ஒரே நாள்ல.
ஆமா, அது ஒரே நாள்ல சாத்தியப்படுத்தலாம். ஆமா, நம்ம சொல்றோம்ல, நீ 6700 டாஸ்மாகையும் உடைச்சிட்டு காமராஜர் நினைவு நூலகம்னு 6700 நூலகத்துக்கு எந்த டாஸ்மாக் இருந்தோ அந்த குடிப்பகம் இருந்த இடத்துல படிப்பகத்தை உருவாக்குவாங்க.
ம் ம் ம்
இதுதான் எங்களுடைய கோட்பாடு.
ம்.
இது தேர்தல் அறிக்கையில இருக்கு.
ஓகே.
கள்ளுக்கடை ஊர்ல இருந்து 5 கிலோமீட்டர் வெளியே ஊருக்குள்ள இருக்க டாஸ்மாக பூரா அடிச்சு நொறுக்கிட்டு ஒரே நாள்ல தூக்கி தூர போட்டுட்டு மொத்தமா அது முழுக்க நூலகம்.
ம் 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 ம்
நூலகம் அதிகமா இருக்கு. நூலகம் 4700 இருக்கு, டாஸ்மாக 6700 இருக்கு.
ம்.
ஒரு பையன் படிக்க ஆசைப்படுறான். இப்ப நான் படிக்கவா குடிக்கவா, இல்லை என்னை படிக்க விடாம குடிக்க வைப்பனே தூக்கி போட்டு அடிக்கவான்னு கேட்கறான்.
படிக்கணும்னு ஆர்வம் இருக்கு, ஆனா படிப்பகம் கம்மியா இருக்கு. எந்த நூலகத்திலையும் நூல்கள் இல்லை.
ம் ம் ம்
கிராமத்திற்கு ஒரு நூலகம் வைக்கணுங்கிறது வந்து அரசு ஆணை. ஆனா உங்க கிராமத்துல என் கிராமத்துல நூலகம் இல்லை.
இல்ல
நூலகங்கிற பேர்ல ஒண்ணு இருக்கு, ஆனா நூல்களே இருக்காது, வித்து போனதா இருக்கும். அரசு மைய நூலகம் சொல்லுவாங்க, மாவட்ட நூலகம். அங்க போனாலும் எல்லாராலையும் படிக்க முடியாது. அது ரிஜிஸ்டர்ஸ் பண்ணணும், பல இது இருக்கு. அப்ப இந்த படிக்கக்கூடிய இளைஞர்கள் ஒரு ஊருக்கு ஒரு கிராமத்திற்கு அடிப்படை தேவை எல்லா வீட்டுக்குமான கழிவறை, ஒரு குளம், அதே போல வந்து நூலகம், ஒரு உடற்பயிற்சி கூடம். இந்த ரெண்டு உடற்பயிற்சி கூடம் நூலகம் இருந்தா அவன் உடலாலும் தேர்வாவான், மனதாலும் அறிவாலையும் தேர்வாவான்.
மனதால
எவனாலையும் உலகத்துல நடிக்க முடியாது. அங்கிருந்து ஒரு ஒலிம்பிக் வீரர் உருவாகுவான், அங்கிருந்து ஒரு ஐஏஎஸ் உருவாகுவான், அங்க வந்து ஐபிஎஸ் உருவாகுவான். ஏன்னா வீரனா இருப்பான், நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுவான். அப்போ கிராமத்துலதான் எல்லா வீரனும் ஒளிஞ்சிருக்காங்க. சிட்டில போய் தேடிட்டு இருக்க, வெங்கலத்தை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா, நீ விட்டு பாரு, அவன் தங்கத்தை அடிச்சுட்டு வருவான்.
கண்டிப்பா.
அப்ப அதை நம்ம உருவாக்கணும்னு சொல்றோம். அது நிச்சயம் சாத்தியப்படுத்த முடியும்.
ம்
ஆனா என்னன்னா, விஜயகாந்த் இருக்கும்போது நல்ல தலைவர்னு கொண்டாடாம செத்த பிறகு நல்ல தலைவர்னாங்க.
ம் கொண்டாடினாங்க.
அது போல ஆயிடக்கூடாது. இப்ப அண்ணன் சீமானுக்கு வந்து இது சரியான தருணம். இப்ப அவருக்கு ஒரு 75 வயசுக்கு நீங்க அதிகாரத்தை கொடுத்து அவரால் எப்படி ஸ்டஃபா செயல்பட முடியும்? இப்ப இந்த 10 ஆண்டுகளும் இந்த மாற்றம் வந்து நிகழணும்.
ம்
நிகழ்ந்தாதான் அவர் இருக்கும்போது அதை சரியா செஞ்சு ஒரு பேஸ்மெண்ட்டை போட்டு போக முடியும்.
கண்டிப்பா. இந்த மாற்றத்தை ஆண்டவன் ஏற்படுத்தி விடுவோம்னு எல்லாம் உள்ள இறைவனை நானும் வேண்டிக்கிறேன். இன்னொரு முக்கியமான, கண்டிப்பா அவங்க மனசுல மாற்றங்கள் ஏற்படுறது உண்மை.
மக்கள் தான் ஆண்டவன் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஆனா அது ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்களால மாறி போயிட்டு இருக்கு. அதை நாம எனக்கு தெரிஞ்சுதான் தெளிவுபடுத்தணும். நாங்க இத்தனை நாள்ல இதை முடிப்போம். நான் அந்த வீடியோல அந்த சேமான வீடியோல கூட ஒரே விஷயத்தை சொல்லுவேன், இத்தனை நாள்ல நாங்க முடிப்போம், முடிக்காட்டா நான் ராஜினாமா பண்றேன். இதை எங்களால் செய்ய முடியும். இந்தந்த அறிக்கை இப்ப இத்தனை வரைக்கும் அறிக்கை கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மெயினா ஒரு 5 அறிக்கைகள் இதை நாங்க இத்தனை மாசத்துலயும் இத்தனை வருஷத்துலயும் முடிச்சு காட்டணும்.
இல்ல, அது நம்ம ஒரே நாள் கையெழுத்து தானே சகோதரா, ஒரு கையெழுத்து தானே.
ம் ம் ம்
ஒரு கையெழுத்தின் மூலமாக ஒட்டுமொத்தமா நடைமுறைப்படுத்த போறீங்க. ஒரு இறையன்பு, ஒரு சைலேந்திர பாபா நீங்க அடையாளப்படுத்துறீங்க. ரெண்டு பேரும் நேர்மையான லீடர்ஸ், ரெண்டு நேர்மையான அதிகாரிகள்.
ம் கண்டிப்பா. ம்
அவர் காவல்துறையில, இவர் வந்து அதிகாரம் தலைமைச் செயலர்.
ஆமா.
ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு இறையன்பு, ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சைலேந்திர பாபு, ஒவ்வொரு ஊருக்கும் சகாயம் இருக்காங்க.
கண்டிப்பா.
அவங்களை அடையாளப்படுத்தி மாவட்ட செயலராக, மாவட்ட ஆட்சியராக, கண்காணிப்பாளராக, கமிஷனராக போட்டாலே முடிஞ்சு போச்சு.
ம் ம்
காமராஜர் நேர்மையா இருந்தாரு, விஓ வரைக்கும் நேர்மையா இருந்தான், தலையாரி வரைக்கும் நேர்மையா இருந்தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
தலைவன் எப்படியோ மக்கள் எப்படி. இப்ப ஸ்டாலின் கரப்ஷன்னா கீழே அத்தனை பேர் கரப்ஷன்.
ம்
அவன் மட்டும் யோக்கியனா, அவன் குடும்பம் மட்டும் சம்பாதிச்சு நான் சம்பாதிக்க கூடாதா அப்படின்னு கேட்கான்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
விஓட அணங்களோ மணங்களோ பட்டாவோ சிட்டாவோ வாங்க போனா 200 ரூபா தலையாரி கேட்காரு. தலையாரி கவரா கேட்காரு, விஓக்கு 100 ரூபா கொடுக்கணும், அவருக்கு தாசில்தார் கொடுக்கணும், தாசில்தார் கலெக்டர் கொடுக்கணும், கலெக்டர் மேல கொடுக்கணும். அப்ப அங்க வரைக்கும் அந்த 200 ரூபாய் செயின் மாதிரி அப்படியே போகுது. இப்ப மேல இருக்க எனக்கு வேணாம்ப்பா, எனக்கு என் பாஸ் போதுன்னு சொன்னா அப்படியே குறையும். கொன்றுவான்டா, பணம் வாங்கினா செத்துருவோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு இது தேவைப்படுது. அதை சாத்தியப்படுத்த முடியுமா?
இதே தான் முதல்ல கேட்கணும்னு நினைச்சேன். என்னன்னா, ஒரு முதலமைச்சரா இருந்தாலும் சரி, ஒரு எம்எல்ஏ எம்பி ஆனது அவங்களுக்குன்னு கவர்மெண்ட் ஒரு சம்பளத்தை
1,15,000 ரூபாய் எம்எல்ஏ கொடுக்குறாங்க.
வந்து நிர்ணயிக்குது. ஆனா அவங்களுடைய சொத்து மதிப்பை பார்க்க போனா பல்லாயிரம் கோடியா இருக்கு.
இதை மக்களால கேட்க முடியுதான்னா கேட்க முடியல. இந்த ஒரு
அவங்க கேட்க கூடாதுன்னா இந்த 300 ரூபாய் 300 ரூபாய் தான் கொடுக்குறாங்க. ஓட்டுக்கு ரொம்ப எல்லாம் கிடையாது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு 300 ரூபாய், சட்டமன்றம்னா 1000 ரூபாய். நம்ம சொல்ல 2000 3000 அவனும் கொடுக்க மாட்டான். அப்ப மக்களை அவ்வளவு சீப்பா தான் எடை போடுவான். நீங்க 300 ரூபாய் ஒரு நாளைக்கு 300 மாசத்துக்கு வருஷத்துக்கு 365 நாள், மொத்தமா 1824. 1824 நீங்க டிவைட் பண்ணி பாத்தீங்கன்னா 16 காசு ஒரு நாளைக்கு. 300 ரூபாங்கிறது 16 காசு, 500 ரூபா கொடுத்தா 27 காசு, 1000 ரூபா கொடுத்தா 54 காசு ஒரு நாளைக்கு. அவ்வளவுதான், அவ்வளவுதான் மக்களை நினைக்கிறாங்க. 300 ரூபா போட்டா போதும். அப்ப அந்த 300 ரூபா கொடுக்கும்போது அவன் அவன் பணத்தை கேட்க மாட்டான். அவனே இதுவே பெரிய விஷயம்ப்பா. 300 ரூபா 5 ஓட்டு இருந்தா 1500 ரூபாச்சு. 1100 ரூபாங்கிறது ஒரு நமக்கு பெரிய காசா இருக்கலாம், நமக்கு ஒரு நாள் பாக்கெட் மணியா கூட இருக்கலாம். ஆனா எளிய மனிதர்களுக்கு அந்த 1100 ரூபாங்கிறது பெரிய விஷயம். 1100 ரூபா மாசத்தை வச்சே ஓட்டக்கூடிய ஆட்கள்லாம் இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு வந்து அந்த 1100 ஒரு பெரிய விஷயம், எங்களுக்கு அவரு தானே கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓட்டை படிச்சிடறாங்க. கேள்வி கேட்கிற அந்த தகுதியும் இழந்துடுறாங்க.
இதுதான் நான் வந்து கேட்கிற விஷயம். இப்படி எக்கச்சக்கமா சம்பாதிக்கும் போது மக்களுடைய மனசுல உண்டாகிற என்னன்னா, இவங்களே இப்படி கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க, ஒருவேளை நாம் தமிழர் கட்சி அவங்களும் இந்த மாதிரி ஆயிடுவாங்களோ இல்ல.
14 ஆண்டு காலமா சீமானவர்களுக்கு எவ்வளவோ அழைப்பு.
இதுல கண்டிப்பா நாம் தமிழர் கட்சி டிரான்ஸ்பரண்ட், அதாவது வெளிப்படையா இருக்குமா?
நம்முடைய ஆட்சி அமைப்பிலே சொல்லியிருக்கிறோம், வெளிப்படையான நிர்வாகம் அப்படின்னு. ஒரு சுங்கச்சாவடி இருக்குன்னா அந்த சுங்கச்சாவடி எப்ப கட்டப்பட்டது, எவ்வளவு தொகை அதுக்கு ஒதுக்கப்பட்டது, இதுவரைக்கும் எவ்வளவு வசூல் பண்ணியிருக்கோம், யாரு கான்ட்ராக்ட் என்பது அந்த சுங்கச்சாவடியில ஒரு டிஜிட்டல் போர்டு இருக்கும். அதே போல நீ ஒரு மாவட்ட ஆட்சி அலுவலகத்துக்கு போனீங்கன்னா இந்த ஊருக்கு இவ்வளவு பட்ஜெட் ஒதுக்கப்பட்டிருக்கு, இவ்வளவு செலவு செய்யப்பட்டிருக்கு, மீதம் இவ்வளவு இருக்கு. ஒரு எம்எல்ஏ அலுவலகம், எம்எல்ஏக்கு இந்த வருட நிதி இவ்வளவு, இவ்வளவு செலவு செய்யப்பட்டிருக்கு, இவ்வளவு வச்சிருக்காரு அப்படிங்கிறது வெளிப்படையா ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு மக்களும் தெரிந்து கொள்ற அளவுக்கு வெளிப்படுத்தி இருக்கும். நீங்க கிராம ஊராட்சி மன்ற அலுவலகத்துக்கு போனீங்கன்னா போட்டிருப்பாங்க, சட்டம் ஒரு ஊராட்சி மன்றத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி செலவு செய்யப்படும், அது போலியான கணக்கா இருக்கும். நாம வெளிப்படைத்தன்மையோட வச்சிருப்போம். ஒவ்வொரு தனி மனிதனும் தெரிந்து கொள்ளலாம், கேள்வி கேட்கலாம். அந்த அளவுக்கு ஒரு வெளிப்படையான நிர்வாகத்தை நம்ம சொல்லிடுவோம். நீங்க 15 14 ஆண்டுகளாக ஒரு சஸ்டைனா ஒரு கட்சி எந்த விதமான காம்ப்ரமைஸ் பண்ணாம இந்த கல்குவாரில போய் பணம் வாங்குச்சு, இந்த மணல் குவாரில பணம் வாங்குச்சு, இந்த தனியார் முதலாளிகிட்ட பணம் வாங்கினாங்க, இந்த ஸ்டெர்லைட் அதிபர்கிட்ட பணம் வாங்கினாங்க. இந்தியாவிலேயே ஒரே ஒரு கட்சி தான் இந்த எலெக்ஷன் பாண்டுல பணம் வாங்காத ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. கேட்டா தரக்கூடிய முதலாளிகள் அவ்வளவு பேர் இருக்காங்க. சொல்ல போனா தமிழ் முதலாளிகளே இருக்காங்க. ஆனா யாருக்கிட்டையும் ஒருத்தர் ரூபா காசு வாங்கல. வாங்கிட்டா அவனுக்கு நீங்க ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு சன் ஃபார்மா இருக்கு, பணம் கேட்டா தரமாட்டேன்னு சொல்ல போறது இல்லை. அவன் தந்தானா நாளைக்கு அவன் ஒரு எக்ஸ்டென்ஷன் பண்ணுவான், அவன் ஏதாவது ஒரு சுற்றுச்சூழல் மாசுபாடு பண்ணுவான், அதுக்கு நம்ம உடந்தையார மாதிரி ஆயிடும். அப்போ ஸ்டெர்லைட் வந்து எல்லா கட்சிக்கும் பணம் கொடுக்குது. சொல்ல போனா லாட்ரி மார்டின்னு 1163 கோடி ரூபாய் பாஜக கொடுத்திருக்காரு, திமுக 500 கோடி கொடுத்திருக்காரு. அது மாதிரி காங்கிரஸும் கொடுத்திருக்காரு. காங்கிரஸ் வாங்கிருக்குது, திரிணாமுல் காங்கிரஸ் வாங்குது, ஆம் ஆத்மி வாங்குது, கலைஞர் இது திமுக வாங்கிருக்குது, அதிமுகவும் 6 கோடி வாங்கிருக்கு. ஆனா நாம் தமிழ் கட்சி ஒத்த ரூபா காசு வாங்கலையே. அதுல இருந்து நாம் தமிழ் வெளிப்படைத்தன்மை தெரியல. யாருக்கிட்டையும் கை நீட்டல, மக்களுடைய காசு. இப்ப நீங்க இருக்கீங்கன்னா நீங்க விருப்பப்பட்டு நான் சீமானுக்கு ஒரு 5000 ரூபாய் கொடுக்க விரும்புறேன் அப்படி நீங்க தம்பி ஒளிப்பதிவாளர் இருக்காருன்னா அவர் ஒரு ஐயா, அந்த மாதிரி எளிய மனிதர்களுக்கு தான் ஒரு கட்சி கூட்டம் நடக்கும்போது மக்களுக்கு பணம் கொடுத்து கூட்டு வருவாங்க. கூட்டத்துக்கு வந்த மக்கள் சீமான் போய் ஒரு 500 ரூபாய் கொடுத்து போறாங்க. இது உலகத்துல எங்கேயுமே நடக்காது.
இல்ல, இந்த விஷயத்த நான் பார்த்திருக்கேன். என்னன்னா, கடுக்கரை முருகன் எங்க சித்தப்பாவுடைய ஒரு நெருங்கிய நண்பர், ரொம்ப பாவப்படுற ஒரு மனுஷன், ஆடுதான் மேய்க்கிறாரு, ஒரு ஆட்டோ ஓட்டுறாரு, ஆடு மேய்க்கிறாரு. அவரு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு ஒரு துடிப்பான ஒரு தோழர். காசு சேர்த்து வச்சு நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடக்கும்போது கொண்டு போய் கொடுப்பாரு. கஷ்டப்படுற ஒரு மனிதனுக்கும் இந்த கட்சி வந்தா நம்ம வாழ்வில ஒரு விடிவு காலம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு.
கஷ்டம். ரொம்ப சென்டிமெண்டா இருக்கும் சில விஷயங்கள். அன்னைக்கு ஒரு தாம்பரத்துல கூட்டம், ஒரு பேராசிரியர், ஒரு அரசு கல்லூரியுடைய பேராசிரியர், இன்னைக்கு இப்போ வந்து இது பணியில இருக்காங்க.
ம், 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 ம்,
அவங்க வந்து ஒரு கேமரால எங்க வந்தா கூட வேலை போயிருன்னு சொல்லி மேடைக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு என்னைய கூட்டு விடுறாங்க. சாட்டை துரைமுருகன் உட்காந்துங்க வர சொல்லுங்க அப்படின்னு வர சொல்லிட்டு ஒரு கையில வந்து ஒரு 5000 ரூபாய் வச்சு அண்ணன் கொடுத்துருங்க, நான் வந்து கொடுத்தோம்னா யாராவது பார்ப்பாங்க, நான் ஒரு அரசு கல்லூரியில பேராசிரியர் இருக்கேன், என்னால முடிஞ்சதுன்னு சொல்லி கொடுத்து போறாங்க.
ம், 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 ம்,
எனக்கு பெரிய ஒரு கண்ணீரே வந்துச்சு.
ம்.
ஒரு அந்த அளவுக்கு மக்கள் வந்து ஈடுபாட்டோட வந்து ஏதாவது தன்னால முடிஞ்சதை கொடுத்து மேல தூக்கி விடுவோம் அப்படின்னு தான் பாக்குறாங்க. ஒண்ணு ஓட்டு போடுறாங்க, இல்ல உழைப்பை கொடுக்குறாங்க, இல்லைன்னா நிதியை கொடுப்போம். அவங்களால உழைப்பு கொடுக்க முடியாது, வாக்கு மட்டும் தான் செலுத்த முடியும். சரி, நிதியை கொடுத்து அந்த கட்சி ஒரு ஏதோ ஒரு கூட்டத்துக்கோ ஒரு பரப்புரைக்கோ டீசல் செலவுக்கோ பயன்படுத்தும்னு சொல்லி அப்படி மக்கள் வந்து கட்சியை வந்து வளர்த்தணும்னு நினைக்கிறாங்க. அது வந்து தலைகீழ் மாற்றம் தான். திமுக அதிமுக ஒப்பிடும்போது இது ஒரு தலைகீழ் மாற்றம் தான் நாம் தமிழர் கட்சி.
அதை அணுகிறதுக்கு பயப்படுறாங்களோ?
அப்படி இல்லை, அணுகிறதுக்கு பயப்படலாம் நினைக்கல. கிட்டத்தட்ட எந்த விதமான பின்னணியும் இல்லாத ஒரு கட்சிக்கு 1.1 விழுக்காடு வாக்குல தொடங்கி 2019 4 விழுக்காடாகி 2020 7 விழுக்காடாகி இப்ப எல்லா ஊடகங்களும் சொல்லுது 15 விழுக்காடுன்னு சொல்றாங்க.
ம், ம், கண்டிப்பா.
நாங்கள் வந்து 1 கோடி வாக்குகளை இலக்காக வைத்து இந்த தேர்தல் களத்துல நிக்கிறோம்.
ம்,
இளைஞர்கள், படித்தவர்கள் நாம் தமிழர் கட்சி தான் நிற்பாங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு ஊர்லயும் கூடுற கூட்டத்தை பார்க்க முடியுது.
ம், ம்,
அவங்க டாடா ஏஸ்ல மக்களை ஏற்றிட்டு வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டி போய் ஸ்டாலின் பேசுறாரு. ஆனா இந்த இடத்துல சீமான் பேசுறாருன்னு ஒரு ஆட்டோ வச்சு விளம்பரம் பண்ணா அந்த இடத்துல 2000 பேர் பட்ட பகல்ல இப்ப பாருங்க, இங்க கூட்டம், நீங்களே வந்து பாருங்க, உங்க தோழரையும் வர சொல்லுங்க, அவ்வளவு மக்கள் வந்து நிக்கிறாங்க.
ம், ம்,
இந்த வெயில் கொளுத்துற வெயில பங்குனி வெயில் பல்ல காட்டி அடிச்சுட்டு இருக்கு.
ம், ம்,
இந்த நேரத்துல மக்கள் கூடுறாங்கன்னா அது அந்த சீமானுக்கு மட்டும்தான். காசு வந்து கூட்டத்துக்கும் கொடுக்கறது இல்ல, ஓட்டும் கொடுக்க போறது இல்ல.
ம்,
ஒரு தலைவன் பேசுவதை மக்கள் இன்னைக்கு ரசிச்சு கேட்கறாங்க. எம்ஜிஆர் அண்ணாதுரைக்கு பிறகு, காமராஜருக்கு பிறகு, முத்துராமலிங்க தேவர், ஜீவானந்தம் சிங்காரவேலருக்கு பிறகு ஒரு தலைவன் பேசுவதை மக்கள் கேட்க வராங்க அப்படின்னா அது அண்ணன் சீமானுக்கு தான் இன்றைக்கு வர்றாங்க.
ம்,
கலைஞர் சொல்லுவாரு, எல்லாரும் கூட்டத்துக்கு வருவான், கை தட்டுவான், விசிலடிப்பான், அவன் ஓட்டு போட மாட்டான்.
ம், ம்.
கலைஞருக்கு கூடுற கூட்டம் வேணா கை தட்டிட்டு போயிருக்கலாம். அண்ணன் சீமானுக்கு கூடுற கூட்டம் அது வாக்கா மாறக்கூடிய கூட்டம் தான், வாக்காளர்களுடைய கூட்டம் தான். அது இந்த தேர்தல் உங்களுக்கு எல்லாத்துக்குமே உணர்த்தும்.
கண்டிப்பா. இந்த ஒரு விஷயம் மட்டும் நான் கடைசியா முடிச்சுக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தர் மேல, இப்போ இன்க்ளூடிங் மீ ஆல்சோ, எனக்கிட்டையும் குற்றங்கள் இருக்கும், நிறைகளும் இருக்கும். அதுக்கு தான் வள்ளுவர் அன்னைக்கே ஒரு விஷயத்தை அழகா சொல்லியிருக்காரு. குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல். குற்றண்டை கொடுத்தான். நீ எப்படி கணிக்கணும் அப்படின்னா, அவனோட உள்ள நல்லதையும் எடுத்துக்கோ, கெட்டதையும் எடுத்துக்கோ, அதுல எது மிகுதியா இருக்கோ அதை வச்சு அவனை கணிச்சுக்கோ அப்படின்னு.
அதை வச்சு
இப்ப அண்ணன் சீமான் மேல எத்தனையோ குற்றச்சாட்டுகளை வந்து நிறைய பேர் வைப்பாங்க. ஆனா அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, மக்களுக்கான நல்லதை தான் கொண்டு வந்து சேர்க்கிறாரு தவிர எந்த கெட்டதையும் கொண்டு வந்து செய்யல, கெட்டதையும் செய்யல. உனக்கு எந்த கெட்டதையும் செய்யல, மக்களுக்கு எந்த கெட்டதையும் செய்யல.
குறைவான சொல்றீங்களா? அது எல்லாமே அவதூறுகள் தான். நீங்க குற்றச்சாட்டு ஒரு விமர்சனத்துக்கு நம்ம வந்து அஞ்சலாம், ஆனா அவதூறுக்கு நம்ம அஞ்ச வேண்டிய தேவையில்லை.
அவதூறுகள் கரெக்ட். தேவை.
அண்ணன் சீமான் எப்பவுமே சொல்லுவாங்க, ஒரு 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 செயல், ஒரு செய்தி அது உண்மை அப்படின்னா உனக்கு கோபப்படுற தகுதி இல்லை, அது பொய்னா நீ கோபப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம் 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 ம்.
உங்களை பத்தி ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க, 500 கோடியை கொள்ளையடிச்சார் Rajabaron அப்படின்னு சொல்லி. இப்ப நீங்க ஏன் வருத்தப்படணும்? நீங்க தான் 500 கோடி கொள்ளையடிக்கலையே.
கொள்ளையடிக்கல.
அப்ப நீங்க வருத்தப்படுறீங்கன்னா நீங்க அதை வந்து அது உண்மைன்னா நீங்க வருத்தப்பட வேண்டிய தகுதி உங்களுக்கு இல்லை, அது பொய்ன்னா நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படித்தான் சீமான் இருப்பாரு. என்னையே ரைடு வந்துக்குன்னு நான் சொன்ன போது கூட பக்கத்துல அண்ணன் உட்கார்ந்து நினைச்சு பேசிட்டு வாடா அப்படின்னா அப்படி ஒரு போல்டான ஆள் தான் அவர்.
ம்
எந்த விமர்சனம், எவ்வளவு சோதனை, எந்த பிரச்சனை வந்தாலும் அதை வந்து அதை எப்படி சொல்லுவாங்க, இந்த இடது கை லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணும்பாரு.
ம்
இடது கையால் பிறந்தது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான்.
ம்
வெளியே பூகமே நடந்தாலும், ஒரு புறச்சூழலில் பூகமே இருந்தாலும் அகச்சூழலை வந்து அழகா வச்சுக்கணும்னா பெரிய புரட்சியாளர் சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு வெளியே நீங்க என்னதான் விமர்சனம் பண்ணாலும் அவர் தன் இயல்புல ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா ஒரு ரெண்டு பெண்களை வச்சு கூட விமர்சனம் பண்ணாங்க.
ம்
அந்த நேரத்துல கூட அவர் ஜாலியா தான் இருந்தாரு.
ம்
நான் வந்து பெரிய லட்சியத்தை தூக்கிட்டு வரேன், நீ லட்சுமி தூக்கிட்டு வரேன்னு சொல்லி அதை கூட சாதாரணமா அதை கடந்து போனாரு. அதனால அவர்கிட்ட எதிர்மறைன்னு ஒண்ணுமே கிடையவே கிடையாது. அது இவங்களா அந்த ஆமக்கறி AK-74 அரிசி கப்பல் அப்படின்னு விமர்சனம் பண்றதுக்கு எதுவுமே இல்லை. கொள்ளையடிச்சான்னு சொல்ல முடியாது, கொலை பண்ணிட்டான்னு சொல்ல முடியாது, ஊழல் பண்ணிட்டான்னு காசு வாங்கிட்டான்னு சொல்ல முடியாது.
ம். காசு வாங்கிட்டான்னு சொல்ல முடியாது.
அதனால என்ன பண்றாங்கன்னா, அவர் பேசுற வார்த்தைகளை வச்சு ஒரு அவதூறை பரப்பிடலாமான்னு பாக்குறாங்க.
ம்
அது எல்லாமே முழுக்க முழுக்க அவதூறுகள் தான். அதை காலம் சரி செய்யும்.
ம்.
நீங்க என்னதான் நெருப்பை குப்பையை போட்டு மூடினாலும் நெருப்பை குப்பையை போட்டு மூட முடியாது. நெருப்பை எப்படி அது என்னைக்குனாலும் புகஞ்சிரும், அது எரிஞ்சுதான். அது போல வந்து நீங்க எத்தனை முறை மறைக்க பார்த்தாலும் அவதூறுகளை பார்த்தாலும் நல்ல விஷயம் நீங்க சொன்ன மாதிரி மக்கள்கிட்ட போய் சேரத்தான் செய்யும்.
அதாவது இன்றைய சூழல்ல தமிழை பத்தி பேசினாலும் சரி, இயற்கையை பத்தி பேசினாலும் சரி, தவிர்க்க முடியாத ஒரு மனிதனா வந்து நிற்கிறது அண்ணன் சீமான். நாளை மறுநாள் வந்து ஓட்டுப்பதிவு நடக்க போகுது. நாம் தமிழர் கட்சி சார்பா இந்த தமிழக மக்களுக்கும், முக்கியமா கன்னியாகுமரி மாவட்டம், நான் வாழ்ற கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்கும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்களோ அதை மட்டும் சொல்லி கடைசியா முடிக்கலாம்.
ஒட்டுமொத்தமான நாடுமே வந்து ஒரு ஆபத்துல இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம அடுத்த தலைமுறை இந்த நிலத்துல நிம்மதியா வாழுமா அப்படின்னு தெரியல. முழுக்க முழுக்க கனிம வள வேட்டை, ஆற்று மணல் கொள்ளை, அதே போல தீண்டாமை, சாதிய கலவரங்கள், மது மத போதை, இந்த பக்கம் பாலியல் வன்கொடுமை, எல்லாமே தொடர்ச்சியா ஒரு நிலம் வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கு. இதிலிருந்து நாம தற்காத்துக் கொள்ளணும். நாம வந்து அடுத்த தலைமுறை நிம்மதியா வாழணும்னா இப்போதைக்கு நமக்கு இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் மைக் சின்னமும் தான். இது வரைக்கும் வந்து யார் யாரையோ பேசிய பொய்யை கேட்ட மைக்கு அண்ணன் சீமானுடைய உண்மையை கேட்க வந்திருக்கிறது. இது அரசியல் என்பது மக்களுக்கான தேவையும் அதற்கான சேவையும் வந்து காமராஜர் பேசிய மைக்கு, ஓட்டுக்கு பணம் கொடுப்பவன் பாவி, அந்த பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுவோம் தேசத்துறை என்று முத்துராமலிங்க தேவர் பேசிய மைக்கு, ஜீவானந்தமும் சிங்காரவேலரும் அயோத்திதாச பண்டிதரும் ரெட்டமலை சீனிவாசனும் பேசிய மைக்கு, அவருடைய எண்ணம் எங்களுக்கு சின்னமாக கிடைத்திருக்கிறது. மைக் சின்னத்தில் வாக்களியுங்கள், மாற்றத்துக்காக வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம்.
பை பை. நான் உங்கள் ராஜா.
சிறப்பு சிறப்பு. எதுவுமே.